இன்னைக்கு திமுகவை சேர்ந்த ஒரு நபர் அவர்கள் வந்து இன்னைக்கு அடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அராஜகம் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, நடந்து கொண்டு இருக்குது பாரு.
அடிக்கிறாங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும்.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் விஜயை கண்டித்து ஒட்டப்பட்ட போஸ்டர் தொடர்பாக திமுக தவெகவினரிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் விஜயை கண்டித்து ஒட்டப்பட்ட போஸ்டர் தொடர்பாக திமுக தவெகவினரிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினரே போஸ்டர் ஒட்டுவதாக தவெகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போலீசார் முன்னிலையிலேயே திமுகவினரும் தவெகவினரும் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினரே போஸ்டர் ஒட்டுவதாக தவெகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக தெரிவிக்கிறார் எமது செய்தியாளர் சேதுராம். வணக்கம் சேதுராம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். பேரணாம்பட்டு பகுதியில் கரூர் சம்பவத்தில் கண்டித்து விஜயை கைது செய்ய வேண்டும் என மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினரை போஸ்டர் ஒட்டுவதாக தமிழக வெற்றி கழகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் திமுக மற்றும் தவெக இருவரும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் திமுகவினர் தாக்கியதாக தவெக தரப்பினர் மறியலில் ஈடுபட்ட முயற்சித்ததால் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தொடர்ந்து தமிழக வெற்றி கழக சார்பில் பேரணாம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு காயமற்றோர் பேரணாம்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இன்னைக்கு முழுக்க முழுக்க திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் மா மாணவர் அணி மற்றும் எல்லாரும் திமுகவை சார்ந்த எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து நோட்டீஸை ஒட்டி தளபதி அவர்களை அவமானப்படுத்த இழிவுபடுத்தும் வண்ணமாக இன்னைக்கு நோட்டீஸ் ஒட்டி கொண்டிருக்கிறாங்க. இதை கண்டித்து மாபெரும் இன்னைக்கு போராட்டத்தை நாங்கள் பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றியத்தின் திரு சத்யகுமார் அண்ணன் சார்பாக இன்னைக்கு அனைத்து தோழர்களும் இணைந்து கொண்டு இன்னைக்கு வந்து இந்த மாபெரும் கண்டனத்தை மாபெரும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மாபெரும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்து கொண்டிருங்க எப்படி அராஜகம் நடந்து.